அது அங்குதாம்மா, அந்த சைடு. அந்த ஆட்டோ எடுமா அம்மா, அந்த ரோட்ல இருக்க ஆட்டோ எடுங்க முதல்ல.
அம்மா டோக்கன் கொடுங்க, அனுப்பிச்சு விடுங்க. 40ல இருந்து அனுப்பிச்சு விடுங்க. 40ல இருந்து 40ல 45 வரைக்கும் அனுப்பிச்சு விடுங்க.
ஆட்டோல ஓரமா போ. ஆட்டோலாம் வந்துட்டு பொதுமக்கள் இடைஞ்சல ஓரமா போங்க. டூ வீலர் வந்து அந்த சைடு ரோட்டுக்கு அந்த சைடு விடுங்க. ஆமா,
போங்க போங்க சார்.
மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டு அந்த எதிரில் நம்ம பில்டிங் பந்தல் போட்டு வச்சிருக்கப்பா, அங்க வந்து கோரிக்கை மனு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுதேவா? Token sir.
இந்த பந்தல் முன்னாடி வந்து டூ வீலர் விடாதீங்க தயவுசெய்து.
மனு அப்ளை பண்ணிட்டீங்களா?
அந்த ரோடுக்கு அந்த சைடு விட்டுருங்க.
ஆன்லைன்ல வந்துடும். நான் கொடுத்துருக்கீங்க. பொதுமக்கள் அனைவரும் டோக்கன் பெற்றுக்கொண்டு உள்ளே செல்லவும். அம்மா போதும், நிறுத்து, போதும் போதும், கொஞ்ச நேரம் போதும் வருங்க.
எதிரில் போங்க, அது இருக்கு பாருங்க, போங்க. மாற்றுத்திறனாளிகள் அங்க போங்கப்பா. பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
டோக்கன் வாங்கலாம்.
முதல்ல எல்லாருக்கும் வந்து மொபைல் நம்பரு எல்லா ஃபர்ஸ்ட் வந்து எல்லா மொபைல் நம்பர் தான் தேவை. அந்த மொபைல் நம்பர்லயே உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கடுத்து என்ன கோரிக்கை அதுதான். ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு இந்த மனுக்கள் வந்து நீங்க எனக்கு எழுத தெரியும் அப்படின்னு நீங்க டைரக்டா ஃபில்அப் பண்ணிட்டு நேரா அந்த டோக்கன் கொடுக்குற இடத்துல போயிடலாம். இங்க வந்து எனக்கு மனுக்கள் எழுத தெரியாது அப்படின்றவங்க மட்டும்தான் நம்ம உட்கார்ந்து எழுதுறோம். அதே மாதிரி அந்தந்த ஊராட்சிகள் அந்தந்த பயனாளிகளுக்கு பொறுப்பேற்று இந்த படிவத்தை பூர்த்தி செய்து ஆன்லைன்ல பதிவேற்றுவதற்கு அவங்களுடைய பொறுப்பு. சரிங்க, பொதுமக்கள் டூ வீலர்லாம் ரோட்டுக்கு அந்த சைடு விடுங்கப்பா. ஏன்னா பொதுமக்கள் இடையூறு இல்லாம தயவுசெய்து ரோட்டுக்கு அந்த சைடு விடுங்க.
50 இருந்து 60, 50, 50, 51.
அந்த சைடு விடுங்க. உள்ளே வர வேண்டாம். கோவிலுக்கு அந்தாண்டே விடுங்க. டூ வீலர் எல்லாம் அந்த சைடு. அந்த காலி பார்க் இருக்க இடத்துக்கு பாருங்க, அந்த மஞ்சள் வேன் இருக்கு பாருங்க, அதுக்கு பின்னாடி காலி இடம் இருக்கு பாருங்க, அங்க விடுங்க. நம்ம வண்டி எல்லாம் அங்க விடுங்க. டூ வீலர் எல்லாம் அந்த சைடு. பின்னாடி காலியா இருக்கு பாருங்க. மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே இங்க.
இல்லை, இங்கே எந்த மிஷினில் வரும் தெரியலையா?